வணக்கம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கு. இப்போ ஐயாவுக்கு வர்ணம் பூசியிருக்கு. நம்ம ஐயாவுடைய சிறப்புகளை பற்றி இப்போ நம்மளுடைய கோயில் பூசாரியாக இருக்கக்கூடிய மணி பூசாரிகிட்ட வந்துட்டு நம்ம வந்து மணிமாறன் பூசாரிகிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம். இன்றைக்கி வந்து ஐயாவுக்கு வர்ணம் பூசியிருக்காங்க. முன்னையோட இப்போ ஐயாவுடைய கம்பீரம், பொலிவு எல்லாமே அழகாக இருக்குது. இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து கருப்பண்ணசாமியை கும்பிட்றவங்க என்னென்ன விதமான பலன்கள் வந்து இங்கே வந்து அனுபவிச்சுட்டு போகிறாங்கிறத கொஞ்சம் மக்களுக்காக சொல்லுங்கள்.
இங்கே வந்து முக்கியமாக வந்து பேய், பிசாசு, ஏவல், இந்த முக்கியமாக இதுக்கு ஐயா வந்து தைரியமாக நூறு பர்சன்டேஜ் சொல்லலாம்.
ம் ம் ம்
வந்தவங்களுக்கு இப்போ கண்டிப்பாக வந்து அவங்களோட வெற்றி தானே ஒழிஞ்சு யாருக்கும் இங்கே வந்து தோல்விங்கிறதே கிடையாது.
ம்
அதேமாரி ஐயாவை நாடி வரவங்க சொன்னால் சொன்ன மாரி செஞ்சு கொடுத்துருவாரு.
ம்
எப்படின்னா இதுதான் வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய ஐயா வந்து எங்கள் கோட்டை கருப்பண்ணசாமி. நம்பி வந்தால் வெற்றி வெற்றி மட்டும்தான் இங்கே, தோல்விக்கு வேலை கிடையாது. தோல்வி அடைகிறவங்க வந்து நம்பிக்கை இல்லாமல் ஒன்று வருவாங்க. இல்லைன்னா கிரக பலன், அவங்களோட கிரக பலன் வந்து சரியில்லைன்னா கொஞ்சம் தாமதமாக நடக்குமே ஒழிஞ்சு, ஆனால் நான் கண்டிப்பாக நடக்கும். இங்கே வந்தால், ஐயா நம்பி வந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக அது உண்மைதான். அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியை நினச்சி வந்துட்டோம் அப்படின்னா பேய் பிசாசு பில்லி சூனியங்களை ஓட்டக்கூடியவர். தினசரி இந்த இடத்துல பேய் ஓட்டிகிட்டு தான் இருக்கும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவருக்கு வேண்டியதை கேட்டு வாங்கக்கூடிய ஒரே ஆள் ஐயா.
ஏன் நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த அருவாளாக இருக்கட்டும், இல்லை இதாக இருக்கட்டும், பெரம்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு கையில் வச்சுருக்கக்கூடியதாக இருக்கட்டும்.
சின்ன மாலையாக இருந்தாலும் சரி, அவருக்குள்ளதை அவர் கேட்டு வாங்குவார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னு சொன்னோம்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வம் நமக்கு நல்லது தேட செய்யும். உறுதியான நம்பிக்கை வேணும் கடவுள் மேலே. எப்பொழுதுமே எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த கோயிலுக்கு இல்லை எந்த கோயிலுக்கு போனாலும் கடவுள் மேலே உறுதியான நம்பிக்கை வந்தோட போனோம்னா
எனக்கு சின்ன ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட ஐயாட்ட கேட்பேன், எனக்கு இதுமாரி இருக்குது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பேன்.
ஆ ஆ
அவர் பள்ளி ரூபமாக எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஆ
என்ன என் கூட வரணும்னு கேட்பேன், பள்ளி ரூபமாக சொல்லுவார். எதுவுமே அவர்கிட்ட வந்து நின்று கேட்டோம்னா, போ இந்த இடத்துக்கு போகணுன்னா போகலாமான்னா பள்ளி ரூபத்தில் சொல்லிடுவார்.
ஆ கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர ஒரே தெய்வம் கருப்பசாமி தான். கருப்பனை பற்றி பேசணும்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், வருஷ கணக்கில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே போல் இங்கே மனு எழுதி கட்டுற நிறைய பக்தர்கள் கேட்டுகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து சாமி வாக்கு கேட்டால் தான் அந்த மனு எழுதி கட்டலாமா அப்படின்னு கேட்டாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
நம் ஆ
நம்மளோட குறைகளை என்னன்னா அம்மாட்ட வந்து எழுதி கட்டிட்டு போனாலே போதும். வாக்கு தான் கேட்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் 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 ம்
இங்கே வந்துட்டு ஒரு விளக்கு, இங்கே வந்து பன்னெண்டு விளக்கு போடணும். பன்னெண்டு விளக்கு போட்டாங்கன்னா ப போட்டுட்டு ஒரு இது ஐயாட்ட மனு எழுதி கட்டிட்டு போனாலே போதும். இல்லைன்னா காணிக்கை முடிஞ்சு கட்டினாலே போதும். ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்குள்ள பிரச்சனை தீர்ந்துடும்.
நம்ம கோயிலில் வந்துட்டு பொதுவாக வாக்கு கேட்கணும்னு தான் நிறைய பக்தர்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. கருப்பசாமி கோயிலுக்கு போனால், நாகத்தம்மன் கோயிலுக்கு போனால் வந்துட்டு வாக்கு கேட்கணும். என்னுடைய கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சாமி ஆடி நீங்கள் பேய் ஓட்டி இது மாதிரி தான் பண்ணுறீங்க, காசு வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. நிறைய பேர்னு சொல்கிறத விட ஒரு சில பேர் பண்ணீங்கன்னு சொல்லலாம். நிறைய பேர்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி கமெண்ட்டை வந்து ரொம்ப ரேர். யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த மாதிரியான கமெண்ட் பண்ணுறீங்க.
அந்த மாதிரியான உள்ள ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போனீங்கனாலே போதும். வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் வேண்டுதலை வச்சுட்டு போனீங்கனாலே கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரியாயிடும்.
சில சில கோயிலெல்லாம் அருள்வாக்கில் போய் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏழு வாரம் வாங்க, பத்து வாரம் வாங்க, பதினொன்று வாரம் வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
எத்தனை ம்
இங்கே வந்து நாகத்தம்மா அத்தனை வாரமெல்லாம் போடாது. உங்களுக்கு தோன்றப்போ வாங்க, இங்கே வந்தால் நிச்சயமாக வெற்றி நடக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்தாலே நமக்கு அதிகபட்சம் அம்மா வந்து அதிகமாக யாருக்குமே வாரம் போட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்தாலே ஒரு மாற்றங்கள் இருக்கும். சரி,
சில செய்தி சொல்கிற கோயிலெலாம் போனோம்னா வாரம் கண்டிப்பாக வந்து வாரம் போடாமல் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நானே வந்துட்டு நிறைய கோயிலுக்கு நம்ம கோயிலுக்கு வரவங்களே என்னட்டே நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நாங்கள் அந்த கோயிலுக்கு இத்தனை வாரம் போகணும், இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு எங்களை நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கு ஒரு வாரம் வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ கடந்ததி போனால் ஒம்பது வாரம் வர சொல்லுவாங்க.
ம்
ஒரு பிரச்சனைன்னா அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா நீங்கள் ஒம்பது வாரம் வரணும் அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
இன்னொருத்தர் கோயிலில் நீங்கள் வந்து ஏழு வாரம் வரணும் அப்படிம்பாங்க.
ம்
நம்ம கோயிலில் அந்த இந்த இந்த வார கணக்கே கிடையாது.
ஆமாம்
இது முக்கியமாக அப்படி தலைக்கு மிஞ்சி போகிறவங்களுக்கு தான் வார கணக்கு ஒழிஞ்சு பாக்கி பேருக்கெல்லாம் நீ ரெண்டு வாரம் வா, மூணு வாரம் வா, அதோட சரியாயிடும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்
மற்றபடியெல்லாம் வந்து இந்த வார கணக்கு அதிக செலவுங்கிறதே நம்ம கோயிலில் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகப்படி அதிகபட்சமான ஒரு பெரிய பரிகார செலவுனா ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அதிகபட்சம் அதுன்னா அந்த ரெண்டாயிரரூவாங்கிறது இந்த நம்ம பூஜைக்கு பண்ணக்கூடிய இந்த யாகம் வளர்க்குறோம் இல்லையா, அந்த பூஜைக்காக மற்றபடி பண்ணக்கூடிய பரிகாரங்களில் இந்த பணம் நமக்கு உண்டு. சரிப்பா, ஓகே.